கு- குபேர கலச அறக்கட்டளை நிறுவனர் ஆஹ், ஜோதிட வசீகரன் எஸ் குமார் ஐயா அவர்களை, அவர் பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ, இன்றைய கோல்சார கிரகங்களின் அற்புதங்களை பற்றி நம்ம வந்து பேச வருகை தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம குபேர கலச நிர்வாகிகள் அனைவருக்கும், நம்மளது நட்பாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உறவுகளுக்கும் முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Online astro Karur TV சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய விருந்தினர்களும் மாதம் மாதம் வந்துடுவாங்க. இப்போ தீபாவளி வாரமாக இருக்கிற காரணம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையாக சில பேர்த்துக்கு வர முடியாத சூழ்நிலை, ஒன்றும் தப்பே இல்லை. அவங்கவுங்க அவங்க பார்த்து போய் அவங்க பர்ச்சேஸை முடித்து தீபாவளியை ரொம்ப சேஃபாக கொண்டாடணும் அப்படின்னு நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா கோல்சாரம். இப்போ நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பம் வரும், கோல்சாரம் என்ன சார் செய்யும் அப்படின்னு போய் பார்த்தா, நம்ம ஜனன ஜாதகத்தோட ஒரு தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகத்துக்கு வந்து உறுதியாக இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் வந்து விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியோட குரு தசை நடக்குதுன்னு வச்சுப்போம். உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியோட புதன் புத்தி நடக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லை ஒரு பத்தாம் அதிபதியோட புத்தி நடக்குன்னு வச்சுக்கோங்க. வெளியே எங்கே ஜாதகம் பார்த்தாலும் சூப்பராக இருக்குங்க, தசா புத்தி நல்லா இருக்குது, உங்களுக்கு இந்த தசை நடக்குது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நல்லாவும் இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க ஹேங் ஆகி நிற்பாங்க. அதுவும் ரீசெண்ட் டைமில் நான் நம்ம ஜாதக ரீதியாக அனலைஸ் எடுத்ததில் யாருக்கெல்லாம் இப்போ ஏதாவது ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருந்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, யாருக்கெல்லாம் ஜனன ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கோ, இப்போ கோல்சாரத்தில் சனி வக்ரமாக போயிட்டு இருக்காரு இல்லையா, அப்போ இந்த டைம் அவங்க ஆறு எட்டு பன்னெண்டில் சனி இருந்தாலும் சரி, இல்லை அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் இருந்தாலும் சரி, மேஷ லக்னம் சனி பாதகாதிபதி தான் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் இந்த சனி வக்ர நிவர்த்திங்கிறது சனி வக்ரமானதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டு இருக்குது பொருளாதார ரீதியாக. யாருக்கெல்லாம் சனி நேர்கதியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து ஆட்சியாக இருக்காரு, இல்லை சனி உச்சமாக இருக்காரு, சனி நேர்கதியாக இருக்குன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ சனி வக்ரமாக போயிட்டு இருக்காரு. சனி எப்போ வக்ரமானாரு? ஆணு இருபத்தொன்பதாம் தேதி வர கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் சனி வக்ரம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அஞ்சு மாசமா யாருக்கெல்லாம் நேர்கதியில் சனி நல்லா இருக்காரோ அவங்களுக்கு இந்த வக்ர சனி வந்ததுலேருந்து டோட்டலாக திருப்பி போட்டுரும். வக்ர கிரகங்கள் எப்பவுமே நல்லா போயிட்டு இருக்கிற வண்டியை நிப்பாட்டி ரிவர்ஸில் போக வைக்கிறது தான் வக்ர கிரகத்தோட வேலை. அப்போ யாருக்கெல்லாம் நேர்கதியில் சனி இருந்து கோச்சார சனி வக்ரமாகுதோ அப்போல்லாம் பலனை மாற்றி தான் செய்யும். அப்போ அவங்க ஜாதகத்தில் தசா புத்தி எல்லாத்துக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த கோச்சார சனி வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் கோச்சார கிரகத்தை நீங்கள் தொட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப யோகத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு இப்போ சனி நேர்கதியில் ஒருத்தருக்கு இருக்குது, இப்போ தொழில் ஆரம்பிக்கலான்னு உங்கள்கிட்ட வராரு அப்படின்னா இப்போ நீங்கள் குறித்து கொடுக்காதீங்க. இப்போ நம்ம தொழில் ஆரம்பித்தோம்னா அது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கறதில்ல அப்படின்னு அர்த்தம். அதனால் சனி வக்கர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிக்கிறோம். வணக்கங்க சார். வணக்கம் சார். வணக்கம். அதனால் வந்து நம்ம ஒரு உதாரணத்துக்காக இப்போ நம்ம இதை சொன்னோம். இப்போ சனி நேர்கதியில் இருக்கிறவங்களுக்கு வக்ரமாகும் போது கெடுபலனையும், சனி இயற்கையாகவே அவங்க ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறவங்களுக்கு இப்போ வக்ரமான சனி வந்து முழு நல்ல பலனை மட்டும்தான் கொடுக்குதுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அப்போ கோச்சார கிரகம் எந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்காருன்னு வச்சுப்போம். எப்பெல்லாம் குரு வக்ரமாகறாரோ அப்பெல்லாம் விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். எப்பெல்லாம் குரு வந்து நேர்கதியில் உங்களுக்கு இருக்குது, குரு வக்ரமாகும் போது அது ஆப்போசிட் பலனை தான் இப்படி கொடுப்பார். இப்படி தான் நம்ம கோச்சார கிரகத்தோட விஷயத்தை எடுத்துக்கணும். கோல்சார கிரகத்தை பற்றி நம்ம பார்க்கணும்னா ஒருத்தர் திடீர் கோடீஸ்வரர் ஆகணும்னு கேள்வி கேட்குறாங்க. அவங்க ஜாதகத்தில் மோசமான தசா புத்தி கூட நடக்கட்டும். நான் போன வருஷம் ஜாதகம் பார்க்கும்போது வந்து அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் கும்பத்தில் இருந்தார். அவருக்கு சுக்கிரன் வந்து உச்சம், கேது தசையில் கிட்டத்தட்ட அவருக்கு சனி புத்தி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப முடியலன்னா நான் அபுதாபியில் இருக்கேன், வந்துடலாமான்ட்டு இருக்கேன், ரொம்ப ப்ரெஷராக இருக்குங்கிறாரு. வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு பங்குனிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை உங்களுக்கு கிடைக்க போகுது கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி அப்படின்னு. ஆனால் நான் ஏற்கனவே மீன ராசினா ஜென்ம சனினா என்னென்ன சொல்கிறீங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. நாங்கள் தம்பி அதெல்லாம் யோசிக்காதீங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும், வெயிட் பண்ணுங்கன்னு. ஒரு ஜாதகத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காரோ, சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், நீச்சமாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. உதாரணத்துக்கு இப்போ சனி பகவான் எங்கே இருக்காரு? மீனத்தில். யாருக்கெல்லாம் சுக்கிரன் நீச்சமாக இருக்கும், சனி நீச்சமாக தான் இருக்கும், கன்னியில் இருப்பார். கன்னியிலிருந்து நேர் ஏழாம் இடத்துலேருந்து சனி பார்க்கறாரு இல்லையா, அவங்களுக்கு இது அற்புதமான பொற்காலம். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் மேலே சனி பகவான் வரும்போது உழைக்காத வருமானத்தை அந்த ரெண்டரை வருடங்கள் கொடுக்க போறாதா தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ இந்த தம்பிக்கு அதை நம்ம அந்த அடிப்படையில் நம்ம சொன்னோம். இப்போ பங்குனி ஆரம்பிச்சு இந்த ரெண்டு மூணு மாசத்துல வீட்டுக்கு பணம் அனுப்பாத இருந்த அந்த தம்பி இப்போ பணம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா பேங்க் வேலை போயிட்டு இருக்குன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாரு. அப்போ அந்த சுக்கிரன் மேலே சனி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமான ஒரு யோகத்தை கொடுக்காம அது போகிறதே இல்லை. அவங்க என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, அஷ்டமாதிபதி தசை நடந்தாலும் சரி, இது தனியாக அதுக்கான வேலைகளை செஞ்சுட்டே தான் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஜனன ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி மேலேயோ பதினொன்றாம் அதிபதி மேலேயோ கோல்சார குரு பகவான் வரக்கூடிய அந்த பர்டிகுலர் டிகிரி வைஸாக வேலை செஞ்சால் கூட அந்த ஒன் இயருக்குமே நிச்சயமாக ஒரு சறுக்கில் அவர் தர்றதெல்லாம் கிடையாது. அப்போது ரெண்டு பதினொன்று, நீங்கள் லக்னம் என்ன லக்னம் வேணாலும் இருந்துக்குங்க, உங்கள் லக்னத்துக்கு ரெண்டு பதினொன்றாம் அதிபதி மேலே கோல்சார குரு பகவான் வரும்போது அந்த காலகட்டத்தை அவர் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட மேல்நிலைக்கு தான் அவங்க கொண்டுட்டு வரதா தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதனால் ரெண்டு பதினொன்றாம் அதிபதி மேலே குரு வரும்போது தனம், பணம், பொருளாதாரத்தை அவர் கொடுக்கறக்கும் வீட்டில் ஒரு மங்கள காரியத்தை கொடுக்கறக்கும் அவர் ரெடியாக இருக்கார். இது அப்படியே ஆப்போசிட்டாக நெகட்டிவ் வைப்ரேஷன் போனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி மேலே கேது வந்தாலோ அல்லது ராகு வந்தாலோ ட்ரையாங்கிளில் திரிகோணத்தில் வந்தாலோ அவங்க வீட்டில் உதாரணத்துக்கு ஒரு கணவன் மனைவி நல்லா தாம்பத்தியமாக ஒரு முப்பது வருஷம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, இல்லை இருபது வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஏழாம் அதிபதி மேலே ரெண்டு பேர்த்துக்குமே திரிகோணத்தில் ராகு கேது வந்துச்சுன்னா அழகாக ஒரு பிரிவினையை கொடுக்காம அது போகிறதே இல்லை. அந்த பர்டிகுலர் ஒன்றரை வருஷ காலங்கள் பிரிஞ்சு தான் இருக்காங்க நம்ம அனுபவத்தில். அப்போ நம்ம ஜாதகம் பார்க்க வரும்போது தசாபுத்தி நல்லா இருக்குது, ஆனால் திடீர்னு ஒரு வார்த்தை சொன்ன சார் என் மனைவி கோச்சிட்டு போயிட்டாங்க சார், வருவாங்களா சார்னு கேட்குறாங்க அப்படின்னா இங்கே ஏழாம் அதிபதி மேலே ராகு கேது இருக்கான்னு நம்ம கண்ணை கொண்டு அங்கே வச்சோம்னா ஆமாம் அங்கே இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லணும், சார் இது தற்காலிக பிரிவு, ஒன்றும் பதட்டப்படாதீங்க மேடம், அடுத்த வருஷம் வந்துடுவாங்கன்னு சொல்லி வந்தவங்களும் நிறையா இருக்காங்க. அப்போ கோச்சார ராகு கேது எங்கே போகுதோ அந்த இடத்த திருப்பி போடாமல் போகிறது இல்லை. இது அப்படியே ஆப்போசிட்டாக எடுத்துக்கங்களேன். லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி மேலே ராகு கேதுக்கள் வரும்போது கடன் வாங்காதவங்க கடன் வாங்கிடுவாங்க. கடன் பயங்கரமாக இருக்குது சார், கடன் வாங்கிட்டு இருந்தவங்க கடனை அடைச்சிருவாங்க. இது இப்படி தான் நீங்கள் வந்து பொருத்தி பார்த்துக்கணும். ஒரு ஜாதகர் வராரு, சார் கடன் பயங்கரமாக இருக்குது சார், என்ன சார் நான் பண்ண போகிறேன்னே தெரியல சார். சார் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஆறாம் அதிபதி மேலே அடுத்து நல்ல கிரகங்கள்லாம் வருது, உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பார்க்குறாரு, கடன் அடைக்கிற காலம் அந்த பர்டிகுலர் ஒன்றரை வருஷத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லி அவங்க அழகாக பயன்படுத்திக்கிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ கோச்சார கிரகத்தை வச்சு நீங்கள் நல்லா விளையாடலாம், அழகாக உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு பலனை சொன்ன மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் ஒரு யூஸை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் கோச்சார கிரகத்தில் ரொம்ப மோசமான கிரகமாக நான் பார்க்குறது கேது மட்டும்தாங்க. மோசமான கிரகம்னா அப்படியே லாக் பண்ணுவார். இந்த கேது எங்கே போய் நிற்கிறாரோ அந்த இடத்த அப்படியே அடைச்சி வச்சிடறாரு. அதனால் கேது மேலே ஒன்றுமில்லை, விருச்சிக லக்னம் எத்தனை பேர் கோடி பேர் இருந்தாலும் சரி, அவங்க லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இப்போ கேது வந்து இந்த கிட்டத்தட்ட லாஸ்ட் இந்த அஞ்சு மாசமாக டோட்டலாக தொழில் வந்து அப்படியே லாக்கான ஃபீல்ட்லேயே இருப்பாங்க. தொழில் இல்லாதவங்களுக்கு தொழிலை கொடுத்துட்டாரு, தொழில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் ஒரு லாக்கை கொடுத்துட்டு இருக்காருங்கிறதான் அதோட அர்த்தம். அப்போ இந்த கேது பண்ணுற வேலை தான் இந்த வேலை. அப்போ பத்தில் கேது இருக்கும்போது அதுக்கேற்றமான பரிகாரங்கள் அவங்க ஜாதகத்தில் கேது எங்கே இருக்குது, இப்போ கேது எங்கே இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் விருச்சிக லக்னமாகவே இருங்க, உங்கள் பத்தில் கேது இருக்கிறதாவே எடுத்துக்குங்க. ஆனால் உங்கள் லக்னத்துக்கு அஞ்சில் கேது இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த கோச்சார கேதுவுக்கும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கேதுவுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டா வர்றவங்களுக்கு தான் ரொம்ப தீவிரமான ப்ராப்ளத்தை கொடுக்கும். கோச்சார கேதுவுக்கும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கேதுவுக்கும் திரிகோணத்தில் வந்துச்சுன்னா பெரிய தொந்தரவுகள் தர்றது கிடையாது அப்படின்னு அர்த்தம். அப்போ இதோட உயர்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு கேது வந்து இன்னைக்கு சிம்மத்தில் இருக்கார், நீங்கள் விருச்சிக லக்னம். உங்கள் ஜாதகத்தில் கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்க, இல்லை வந்து மகரத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அல்லது மீனத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு டைம் நெருக்கடியான காலகட்டமாக தான் இப்போ போயிட்டு இருக்கும். அவங்க தசாபுத்தியெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கும், எங்கேயோ தப்பு நடக்கும். ஆ நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கேதுவுக்கும் கோச்சார கேதுவுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு வரும்போதெல்லாம் ஒரு லாக்கை கொடுத்துரும். அதே மாதிரி நம்ம ராகுவுக்கும் பொருத்தி பார்த்துக்கலாம். அப்போ நம்ம ஜாதகத்தில் இருக்கிற ராகுவுக்கும் கோச்சாரத்தில் இருக்கிற ராகுவுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு வரும்போதெல்லாம் ஒரு பிரச்சனையை தராமல் அது போகிறது இல்லை. மறைமுக பிராபலத்தை அது நிச்சயமாக கொடுக்கும். ராகுன்னா வெளியே கொப்பளம் கொப்பளமாக காமிச்சு கொடுத்து ஒரு ஸ்கின் ப்ராப்ளத்தை கொடுத்து காமிச்சு கொடுக்கறது ராகு, அதிரடி அடிதடி. கேது உள்காயத்தை மட்டும் கொடுப்பார், முக்கடி மட்டும் கொடுப்பார். எங்கே பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ அந்த கேதுனால வர்ற ப்ராப்ளத்தை தான் நம்ம மெயினாக சரி பண்ணிக்கணும். குறிப்பாக லக்னாதிபதி மேலே கேது வரும்போதோ, லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி மேலே கேது வரும்போதோ, லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி மேலே கேது வரும்போதோ வரக்கூடிய வாடிக்கையாளர் எனக்கு செய்வனை இருக்கா சார், எனக்கு ஏதாவது யாராவது பண்ணி வச்சுருக்காங்களா சார்னு கேட்காம போகிறதே கிடையாது. அப்போ எப்பெல்லாம் இந்த லக்னாதிபதி மேலே கேது வரும்போதெல்லாம் அப்போல்லாம் அந்த பழைய தைரியங்கள் முடக்கப்படும். செய்வனை இருக்கா இல்லையாங்கிற கான்செப்டுக்குள்ள போக வேணாம், அதெல்லாம் இருக்குது. அது ஜாதகத்தை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுறது, சோழி பிரச்சனை மூலிமா அது யார் இருக்கா அப்படிங்கிற விஷயம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம பெருசாக அதை வச்சு நம்ம ஃபோக்கஸாக மூட நம்பிக்கை நம்ம வளர்த்துறதில்ல. இருந்தாலும் இன்னமும் அது இருக்குது. அது யாருக்கு இருக்குது, யாருக்கு பழிக்கும் பழிக்காதுங்கிற அமைப்பு கூட நமக்கு இருக்குது. நம்ம ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது வலுத்திருந்து திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்து திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்துருச்சுனாலே, இல்லை திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்கள் யாராவது உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருந்துச்சுனாலே உங்களுக்கு என்ன செய்வனை பண்ணி வச்சாலும் பழிக்கவே பழிக்காது. ஏன்னா ருத்ரனோட நட்சத்திரம் வந்து திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை உங்கள் வீட்டில் இருக்குனாலே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது, அந்த சிவனே உங்கள் வீட்டில் குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு என்ன பண்ணாலும் பழிக்காதுங்கிற காரணத்தினால நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. திருவாதிரை நட்சத்திரம் நிறைய எதிரிகள் வருவாங்க, நிறைய எதிரிகள் வருவாங்க. எத்தனை எதிரிகள் பண்ணினாலும் அது ரிட்டன் அவங்களுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அடியனும் திருவாதிரை நட்சத்திரம் தான். அதனால் அனுபவம் உண்மை தான் சொல்லுது. நமக்கு நெகட்டிவாக இருக்கிறவங்களை பலரெல்லாம் பார்த்துட்டு ஓகே சூப்பர், எதிர்த்தவங்கள எங்கடா காணாமல் போயிட்டான்னு பார்த்தா காணோம், ஓ அப்போ இதுதான் காரணம்னு நம்ம சுய அனுபவத்தில் தான் அதை எடுத்து வச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தனி நம்பர் ஜாதகத்துலேயும் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போதும் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கிறவங்களுக்கு வந்து இயற்கையாகவே ஆன்ம பலம் அதிகமாக இருக்குது, தெய்வ நம்பிக்கை இருக்குது. தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு என்றைக்குமே யார் என்ன பண்ணாலும் சரி பழிக்கிறது இல்லை. அதனால் நானே ஒரு கஸ்டமருக்கு ஒரு ப ரெமெடி சொல்கிறதா இருந்தால் கூட போய் சாமிகிட்ட ஒப்படைச்சிருங்க, அவங்க எலுமிச்சம்பழத்தை மாலையை போட்டுவாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாறுதல் தருங்கிற பரிகாரங்கள் தான் ரொம்ப எளிமையாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படிங்கிறதுனால இந்த கோச்சார கிரகம் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான நல்லது நமக்கான கெட்டதை ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க, அவங்க ஜ தசா புத்தி நல்லா இருக்குது, ஒரு பேச்சுக்கு அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் வந்திருக்கான்னு வச்சுங்களேன். நம்ம மக்கள் வந்தோடனே எதுவுமே சொல்ல மாட்டாங்க, வந்தோடனே அப்படியே அழகாக கையை கட்டி உட்காந்துருப்பாங்க. அவங்ககிட்ட போய் உங்களுடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் நம்ம ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்தோம்னா, சார் நான் வந்ததை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்ல அவங்க மனசு தவிச்சிட்டு இருக்கும். அப்போது அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிற பார்க்கறதுக்கு நிறைய மெத்தேடு இருக்குது. கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து மெத்தேடு வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். எதில் போனாலும் ரூட்டு கரெக்டாக தான் வரும். அதில் ஒரு மெத்தேடு என்னன்னு அப்படின்னீங்கன்னா, இப்போ ஒருத்தர் உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வந்திருக்கான்னு வச்சுப்போம். ஃபஸ்ட்டு அவங்க நல்லது சொல்ல போகிறோமா கெட்டது சொல்ல போகிறோமான்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம வர்றவங்களுக்கு ஷார்ட்டாக ஸ்வீட்டாக இப்போ நம்ம உள்ளே போனோன்னுமே வளவலா கொல கொலன்னு இல்லாமல் என்னம்மா இப்படி இருக்குது, என்னம்மா எப்படிம்மா சமாளிக்கிறீங்க, என்னம்மா இவ்வளோ ப்ராப்ளம் நம்ம சொல்லிட்டோம்னாலே அப்புறம் அவங்களுக்கான கேள்விக்குள்ள நேராக உள்ளே போயிடலாம். இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இதில் ஒரு ஒரு மெத்தட் மட்டும் இப்போ நான் சொல்கிறேன். இப்போது மேஷத்துலேருந்து இப்போது கடகத்து வரைக்கும் எந்த கிரகமே இல்லை, மீனத்தில் வந்து ராகு இருக்குன்னு வச்சுப்போம் அவங்க ஜாதகத்தில். இப்போ ஜாதகம் பார்க்க இன்றைக்கி வராங்கன்னு வச்சுப்போம். சந்திரன் வந்து எத்தனை கட்டத்தை தாண்டி வந்திருக்கு அப்படின்னு எடுக்கிறீங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி சந்திரன் வந்து இப்போது சிம்மத்தில் போயிட்டு இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ சிம்மத்தில் இன்னைக்கு ஜாதகம் பார்க்க யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, மிதுனத்தில் என்ன கிரகம் இருக்குது, ரிஷபத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு சும்மா ஒரு மேலோட்டமாக நீங்கள் பார்க்குறீங்க. ரிஷபத்தில் கேது இருக்குது, இல்லை மிதுனத்தில் சனி இருக்குது, கடகத்தில் எந்த கிரகமும் இல்லை. இப்போ அப்படி வருதுன்னா கஷ்டத்தை தாண்டிட்டாங்க, கஷ்டத்தை லாஸ்ட்டு அஞ்சு மாதம் ரொம்ப நெருக்கடி சந்திச்சு வந்திருக்காங்க, கண்டத்தை சந்திச்சு வந்திருக்காங்க, ஒரு இறப்பை சந்திச்சு வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ கேது சனி தாண்டி வந்த சந்திரனுக்கிட்ட போய் வீட்டில் விசேஷம்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்களாமான்னு கேட்டோம்னா அவ்வளோதான், அவங்க ஓகே சார்னு ஜாதகத்தை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க கஷ்டத்தை சந்திச்சு வந்தாங்களா நஷ்டத்தை சந்திச்சு வந்தாங்களா அப்படின்னு பார்க்கணும். இதே ஒரு ஜாதகம் பார்க்க வராரு, குரு சுக்கிரன் சூரியன் இந்த சுபகிரகத்தையே தாண்டி சந்திரன் வந்திருக்கு, அடுத்தது கன்னியில கேது இருக்கு, நாளைக்கு அது கேது டச் பண்ண போகுது அப்படின்னா நாளைக்கே கெட்டது நடக்க போகணும்னு அர்த்தம் கிடையாது. நம்ம என்ன சொல்லணும்னா, சார் ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இறைவன் புண்ணியத்தில் உங்களுக்கு பணம் தானம் எல்லாம் நல்லா இருக்கு. பட் ஒரு அடுத்த ஒரு அஞ்சு மாதம் என்ன கேதுன்னா அஞ்சு, ஒரு அடுத்த அஞ்சு மாதம் மட்டும் வாகனத்தில் கவனமாக போங்க, பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம எச்சரிச்சிட்டோம்னா கண்டிப்பாக சேஃப் ஆகிப்பாங்க. ஏன்னா அவங்க நல்லதை தாண்டி வந்திருக்காங்க, அவங்க எந்த கெட்டதுக்கும் இல்லை, சும்மா ஜாதகம் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காங்க. ஆனால் அடுத்தது அவங்க கெட்டதை சந்திக்க போகிறாங்க, அதை எச்சரிக்க வேண்டியது நம்மளுடைய வேலை. அப்போ அந்த கோச்சார சந்திரன் எதை கடந்து வந்திருக்கு, எத்தனை கிரகத்தை தாண்டி வந்திருக்குன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ராகு மீனத்தில் இருக்கு, இல்லை சனி மீனத்தில் இருக்கு, இல்லை கேது மீனத்தில் இருக்கு, பாவ கிரகங்கள் மீனத்தில் இருக்கு, மேஷத்தில் எந்த கிரகம் இல்லை, ரிஷபத்தில் எந்த கிரகம் இல்லை, மிதுனத்தில் எந்த கிரகம் இல்லை, கடகத்தில் எந்த கிரகம் இல்லை, இப்போ சிம்மத்தில் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரே வார்த்தை தான், சார் வீட்டை விட்டு தள்ளியா இருக்கீங்களா, எல்லாருமே உங்களை ஒதுக்கிட்டாங்களா, இல்லை தனிமைப்படுத்தி இருக்கீங்களான்னு ஒரே கேள்வி கேட்டிங்கன்னா அவர் கண்ணில் தண்ணி விடாமல் போகிறதில்லை. அப்போ கோச்சார சந்திரன் எம்டி கட்டங்களாக தாண்டி வந்தாருன்னா டோட்டலாக வறுமையும் ஒரு இறப்பையும் ஒரு அவமானத்தையும் ஜாதகர் தாண்டி வந்திருக்கிறதா தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதனால் கோச்சார சந்திரனை வச்சு அவங்களுடைய நிலைமை என்ன, அவங்க இப்போ இருக்கிற மனநிலைமை என்னங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக காலக்கண்ணாடி மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கோச்சார சந்திரனில் புதனை வச்சு எடுக்கலாம், சூரியனை வச்சு எடுக்கலாம். இந்த மாதத்தில் எப்படி இருக்கும்லாம் நம்ம கிளைண்ட்டு கேட்பாங்க, சார் இந்த மாதம் ஐப்பசி எப்படி சார் எனக்கு இருக்கும்லாம் கேட்பாங்க. அப்போ ஐப்பசியில் ஒருத்தர் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறத அவங்க தனி நபர் ஜாதகத்தில் நம்ம பார்த்துக்கலாம். சார் நாளைக்கு நான் ஒரு வேலைக்கு போகிறேன், எனக்கு நடக்குமா நடக்காதாங்கிறத கோச்சார சந்திரனை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம பார்த்து எடுக்கிறதுக்கு அந்த ஒம்பது கிரகங்களுமே நமக்கு வேலை செய்யும். உதாரணத்துக்கு புதன் மேலே கேது போயிட்டுருக்காரு, ஆதார் கார்டை தொலைக்கிறது, செல்லு டிஸ்பிளே உடையிறது, செல்லு தொலைஞ்சு போகிறது, இல்லை டாக்குமெண்ட் பிரச்சனை வர்றது, கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது. இந்த புதன் மேலே யாருக்கெல்லாம் இப்போ கேது போயிட்டுருக்கோ அவங்களே இந்த ப்ராப்ளத்தோட தான் இப்போ நம்மக்கிட்ட வருவாங்க. சார் பத்திரம் சிக்கிருச்சு, பத்திரம் வருமா, நான் பத்திரம் பண்ண போகிறேன், எனக்கு நல்லா இருக்குமான்னு கேட்குறாங்க. புதன் கேது கரெக்டாக அந்த டிகிரி தொடப்போகுது, இல்லைங்க ஒரு ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தொடுங்க. அவங்க ஜனன ஜாதகத்தில் இருக்கிற புதன் மேலே கோச்சார கிரகத்தில் கேது போகும்போது உடலில் நரம்பு சம்மந்தமான ப்ராப்ளம், பத்திரம் சம்மந்தமான ப்ராப்ளம், உறவுகளில் மாமாவளி உறவுகளில் சங்கடம்னு அந்த புதனோட காரக ரீதியான பிரச்சனைகளை கொடுக்காம அது போகிறதில்லை அப்படிங்கிறத அதோட அர்த்தம். இதே சந்திரன் மேலே கேது போயிட்டு இருக்கு. இப்போ யாரெல்லாம் சிம்மராசியாக இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கேது எங்கே இருப்பார்? அங்கே தான் இருப்பார். அப்போ அம்மாவோட உடல்நிலையில் பிரச்சனை, அம்மாவோட தொழிலில் முடக்கம், அம்மாவுக்கு காலில் அடி, அம்மாவோட மருத்துவ ரீதியான செலவுங்கிறத இயற்கையாக வரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சிம்மராசிக்கு அஷ்டம சனி போகிறதுனால தான் இந்த ப்ராப்ளம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. வாய்ப்பில்லை ராஜா, சந்திரன் மேலே கேது வந்தது தான் இதுக்கான காரணம். அப்போ நீங்கள் திருநள்ளாறு போகணும், சனி பகவானையே பிடிச்சிருந்தீங்கன்னா அது க்யூர் ஆகாது. விநாயகரை பிடிக்கணும். சந்திரன் கேது வந்துச்சுனாலே பௌர்ணமி விநாயகரை பிடிக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பக்கத்தில் ஏதாவது விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வந்து பாருங்கள், அம்மாவோட உடல்நிலையில் மாறும். அப்போ சந்திரன்கிற சிம்மராசிக்காரங்க யார் இருந்தாலும் கேது அங்கே போயிட்டு இருக்கிற காரணத்தினால தொடர்ச்சி அவங்க வீட்டில் வந்து மன வாழ்க்கையில் கசப்பு, மன அழுத்தங்கள், வீட்டில் மனநிலை குழப்பங்கள் கொடுக்குற அமைப்பு தான் இப்போ போயிட்டுருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் கேதுவோட ஆதிக்கமான சாய்பாபா, கணக்கம்பட்டி, ஆஞ்சநேயர், நரசிம்மர் இந்த உருவ மாற்று தெய்வங்களை நீங்கள் எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்துக்கான அமைப்புகள் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் கோச்சார கிரகத்தை வச்சு நம்ம ஒரு கிளாஸே எடுக்கலாம், அவ்வளோ வேலைகள் அதில் இருக்கும், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் கோச்சார கிரகத்தை வச்சு நம்ம அழகாக அனலைஸ் பண்ணோம்னா அவங்க அடுத்து என்ன சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் உடல்நிலை சரியில்லை வர்றாங்க, அடுத்து மாந்திய சந்திரன் சந்திக்க போகுது, செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்குது, சார் ஆப்ரேஷன் பண்ணலாமா வேணாமான்னு கேட்குறாங்கன்னா கட்டாயம் நடக்கதாமா போகுது ஆப்ரேஷன், டாக்டர் சொல்கிறத கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சந்திரன் வந்து அடுத்து மாந்தியத்தோட போகுது, அங்கே மாந்தினாலே அழுகி போகிறதுன்னு சொல்லுவோம். அப்போ உள்ளுக்குள்ளே அது கேன்சர் சம்மந்தமான விஷயமானு நம்ம பாவத்தை வச்சு நம்ம ஈஸியாக எத்தனையோ பேர் கேட்டிருக்கோம். நோயின்னு மட்டும்தான் கஸ்டமர் சொல்லுவாங்க, நம்ம அதுக்கப்புறம் ஒன்று சொல்லுவோம், இல்லையாம்மா இது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது சரிப்படுத்த முடியாத நோயாச்சம்மா, அழுகிருச்சம்மா, மொத்தம் மூணு உறுப்பு பாதிச்சிருச்சம்மான்னு நம்ம சொல்லும்போது ஆமாங்க சார் மொத்தம் மூணு உறுப்பு பாதிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னென்ன கிரகம் ஒரு கேன்சரை கொடுக்குங்கிறதுக்கே நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அது பொது வழியில் நம்ம நட்சத்திரங்களை சொன்னோம்னா அது தப்பாக போர்ட்ரேட் ஆகுங்கிறக்காட்டி அந்த விஷயத்தை நான் சொல்லலை. ஆனால் இந்த விஷயம்தான். இப்போ மாந்தி சந்திரனை தொட போகுது அப்படின்னா அங்கே வீட்டில் ஒரு நெகட்டிவிட்டி நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மாந்தியை தாண்டி வந்திருந்தாங்கன்னா கெட்டதை தாண்டி வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ வீட்டில் தான் அசம்பாவிதம் நடந்துச்சாமான்னு கேட்டோம்னா இது நடக்கும். என்னோட சுய அனுபவத்தில் ராகு மேலே மாந்தி, மாந்தி மேலே ராகு, இது எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. மாந்தி உங்கள் ஜனன ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அங்கே ராகு திரிகோணத்தில் வரும்போதெல்லாம் பாம்பு வீட்டுக்கு வர்றது, பாம்பு கடிக்கிறது, பாம்பு மேலேருந்து கீழே விழுந்தது அப்படிங்கிற நிறைய தகவல் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் கோச்சார ராகு எப்பெல்லாம் மாந்தி மேலே பயணிக்கிறாரோ அப்போ ஒரு விவசாயத்துலேருந்து ஜாதகம் பார்க்க வராங்கன்னா கன்ஃபார்மாக பாம்பு பிரச்சனை இருக்குமோ, கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொன்னோம்னா ஆமாம் சார் இப்போ தான் சார் பாம்பு வந்துட்டு போச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதுக்கு நம்ம இறை வழிபாடுகள் சொல்லி அதுக்கான விஷயங்களை நம்ம வந்து நம்ம சொல்லிக்கணுங்கிறதா இதோட அர்த்தம். அதனால் கோச்சார கிரகத்தை மட்டும் கொஞ்சம் நல்லா அனலைஸாக டீப்பாக பண்ணிங்கன்னா அது ரொம்ப மிராக்கல் பண்ணி கொடுக்குறக்கும் நிறையா ஒரு மாற்றங்களை கொடுக்கறக்கும் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காகவும் மீண்டும் அடுத்து இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் குமார் விடைபெறுகிறேன். Nine seven eight seven double seven double nine five four இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ண வேணாம், மெசேஜ் பண்ணுங்கள். என்னென்ன ஆன்சர் கண்டிப்பாக கொடுக்குறேன். நன்றி நண்பர்களே.
மிக அற்புதமாக கோல்சாரத்தை பற்றிய உரை அருமையாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் வந்து ஜோதிடராக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஆர்வலராக இருந்தாலும் சரி, இந்த சந்திரனை வச்சு நம்ம எப்படியெல்லாம் நம்ம வந்து செயல்படுத்தலாம், எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருதா, இல்லை நல்ல விஷயம் நடக்குதா, கெட்ட விஷயங்கள் நடக்குதா என்பதை நம்மளே நம்மளுடைய இதில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுத்த நமது வ- ஜோதிட வசீகரன் குமார் ஐயா அவர்களை ம், நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். போடு.